களைக்கொல்லி அடிப்பதற்கு ஒரு லிட்டர் எழுநூறுவா. அப்புறம் அது வரும்போது சல்பட்டு, இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்கும்போது எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுதுங்க. ஏக்கராவுக்கு வந்து களை வெட்டுறதுக்கு ஆளை கூப்பிட்டா முந்நூறுரூவா கணக்கு போட்டு ஆறாயிரம் ரூபா கேட்குறாங்க. அண்ணா வணக்கங்க, என் பேர் சண்முக சுந்தரம், பிள்ளை மரத்துலேருந்து பேசுகிறேங்க. பின்னால் வாழை இருக்குதுங்க, நாலு ஏக்கரா போடுறேங்க, நீட்டாக களை வெட்டுது. அந்த வண்டி வந்து ஸ்டார் பிரைட்டில் எடுத்ததுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுத்தது. வாழை ஒரு ஏக்கரா ஓட்டுறதுக்கு ஏழு மணி நேரம் ஆகுது. ஆனால் ஏக்கராவுக்கு வந்து களை வெட்டுறதுக்கு ஆளை கூப்பிட்டா முந்நூறுரூவா கணக்கு போட்டு ஆறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் களை வெட்டுறாங்க. இதுக்கு வந்து இரநூறுவாய்க்கு டீசல் அடித்தா ஓ ஏழு மணி நேரத்தில் எனக்கு ஓட்டுது. ஆனால் இந்த வண்டி எடுத்ததுலேருந்துங்க நாங்கள் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். வைப்ரேஷன் இல்லாதனால தெளிவு வீட்டில் நாங்கள் எல்லாருமே, என்னோடய பையன் சின்ன பையன் கூட வந்து ஓட்டுறா அப்படிங்க, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு வாழைக்காடு ஓட்டுவதற்கெல்லாம் எதுக்கு பிரச்சனை இல்லை. ஆளை கூப்பிட்டு வேலை வாங்குறதுக்கு இது மிஷின் வந்து நம்மளுக்கு எத்தனையோ பெனிஃபிட்டில் இருக்குது. அதனால் பக்காவாக வாங்கி யார் வேணாலும் நம்பி தெளிவாக ஓட்டலாம். ஆனால் இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் எல்லாம் வந்து நாற்பது மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றுறேங்க. பிளேடுகள்லாம் தேயும் போது முப்பது மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றுறோம். இது வந்து விவசாயி நம்பி தெளிவாக வாங்கலாம். ஏன்னா வைப்ரேஷன் இல்லாதனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் பக்காவாக இருக்குது. மிஷினை பொறுத்தளவுக்கு காட்டில் வந்து களைக்கொல்லி அடிப்பதற்கு ஒரு லிட்டர் எழுநூறுவா. அப்புறம் அது வரும்போது சல்பட்டு, இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்கும்போது எட்நூறு தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுதுங்க. அதனால் கருடா கம்பெனி இதுக்கு வந்து இரநூறுவாய்க்கு டீசல் ஊட்டினா நம்ம கூலி தான். ஒரு ஏழு மணி நேரத்தில் எனக்கு ஓட்டி தெளிவாக பண்ணி கொடுக்குது, களை வெட்டுது. யாரும் களைக்கொல்லி கை தொட வேண்டியதில்லை. அடித்தால் காட்டுக்கு கெடுதல் கெடுதல் தாங்க.